Welcome to Pranav Edu Infos. இன்றைக்கி வந்து யூஜிடிஆர்பிக்கான provisional selection list வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் போட்டதுலேருந்தே வந்து வேக்கன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விண்ணப்பதாரர்கள் வந்து தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டுருக்குறாங்க டிஆர்பிக்கும் சிஎம்செல்லையும். எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட இந்த வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து கேட்டுட்ருந்தாங்க டிஆர்பி கிட்ட. அதே மாதிரி சிவி முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட இதே கேள்வியை தொடர்ந்து கேட்டுட்ருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் கூடலை. முதல்ல வந்து 2222 வேக்கண்ட்டாக இருந்தது, 3192 வேக்கண்ட்டாக மாறுச்சு. அதுக்கடுத்து விண்ணப்பதாரர்கள் வந்து இன்னும் ஒரு 1000 அல்லது 2000 வேக்கன்சி வந்து கூட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் provisional selection list வந்து டிஆர்பி வெளியிட்டிருக்கிறாங்க. botany அண்ட் zoology இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் இப்போதைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ zoology அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் சிவிக்கு கூப்பிட்ட கேண்டிடேட்ஸ் வந்து 208 பேர். அதில் டோட்டல் வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 190 vacancies. provisional selection லிஸ்ட்டில் ஃபைனலாக செலக்ட் பண்ண கேண்டிடேட்ஸ் வந்து 156 கேண்டிடேட்ஸை வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் 34 வேக்கன்சி வந்து நாட் அவைலபிளாக இருக்குது. தமிழ்நாடு அரசோட இடஒதுக்கீடு முறைப்படி நாட் அவைலபிளாக இருக்குது. ஸோ மொத்தமாக சிவிக்கு போனவங்களில் provisional selection லிஸ்ட்டில் இல்லாதவங்க வந்து 52 பேர். அதாவது 208 பேரில் 25% பேர் வந்து செலக்ட் ஆகலை. அடுத்து இதே மாதிரி botany சப்ஜெக்ட் பார்த்தோம் அப்படின்னா சிவிக்கு கூப்பிடப்பட்ட கேண்டிடேட்ஸ் வந்து மொத்தம் 215 பேர். இதில் டோட்டல் வேக்கன்சி எவ்வளோன்னு பார்த்தோம்னா 202 vacancy. Final provisional selection list candidate எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தோம்னா 164 பேர். இதில் not available, இடஒதுக்கீடு முறைப்படி not available இருக்கிற வேக்கண்ட் வந்து 38 வேக்கன்சி. ஸோ சிவிக்கு கூப்பிட்டதுலேருந்து not available ரெண்டும் சேர்த்து செலக்ட் ஆகாதவங்களோட எண்ணிக்கை வந்து மொத்தம் 51 பேர். அதாவது சிவிக்கு கூப்பிட்ட 215 பேரில் 23.7% பேருக்கு வந்து 7% பேர் வந்து செலக்ட் ஆகலை. ஸோ zoology அண்ட் botany ரெண்டும் சேர்த்து பார்த்தோன்னா not available அப்படின்ற சீட்டே வேக்கண்ட்டே வந்து 34 + 38, அதாவது 72 வேக்கன்சி வந்து not available அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த 72 வேக்கன்சியும் அந்த இடஒதுக்கீடு படி ஆள் இல்லாததுனால பேக்லாக் வேக்கன்சியாக மாறப்போகுது. ஸோ இப்போ மொத்தம் 9 சப்ஜெக்ட் இருக்குது. அப்போ 9 சப்ஜெக்ட்னால் கிட்டத்தட்ட ஒரு 700 வேக்கண்ட் வந்து பேக்லாக் வேக்கன்சியாக மாறப்போகுது. மொத்தம் 3192 வேக்கண்ட் அப்படின்னா அதில் 700 வேக்கண்ட் வந்து இப்போவே இல்லை. அதாவது 74 சயின்ஸ் டீச்சர்ஸ் வந்து குறைபாடாவாங்க. zoology and botany ரெண்டு சப்ஜெக்டில் மட்டும் இப்போதைக்கு நம்ம பார்த்தோம்னா 74 72 சயின்ஸ் டீச்சர்ஸ் வந்து குறைவாங்க. ஸோ ஒரு பக்கம் சிவிக்கு போன கேண்டிடேட்டுக்கு வேலை கிடைக்கல, இன்னொரு பக்கம் not available seeds வந்து நிறைய இருக்குது. அதனால விண்ணப்பதாரர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டிஆர்பிக்கும் சிஎம் செல்லுக்கும் தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கிறாங்க. கடந்த 2-3 மாதங்களாக வந்து வேக்கன்சியை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வலியுறுத்திட்டே இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் addendum வருமா அப்படின்னும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. இந்த வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கா அப்படின்னும், செகண்ட் provisional selection list வருமா அப்படின்னும் விண்ணப்பதாரர்கள் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. Thank you friends.